ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்காத அளவிற்கு உன்னை ஏமாற்றிய ஒரு உறவு இப்பொழுது என்ன நிலையில் இருக்கிறது என்பதை உன் வராகியானவள் உனக்கு தெரியப்படுத்தப் போகிறேன். இதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? என்னை ஏமாற்றியவர்களை நீங்கள் சந்தோஷமாக வாழ வைத்து விட்டீர்கள் தாயே. கஷ்டம் என்று தெரிந்தும் அனைத்து கஷ்டங்களையும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையில் எனக்கு மட்டும் கஷ்டத்தை கொடுத்து விட்டீர்கள். நான் நல்ல பாதையில் தான் சென்றேன், நான் நல்லதை தான் செய்தேன். ஆனாலும் உங்களை நம்பிய பிறகும் இப்பேற்பட்ட ஒரு ஏமாற்றம் என் வாழ்வில் நடந்துவிட்டது. அப்படி ஆனாலும் என்னை ஏமாற்றிய உறவுகள் இன்னும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை நன்றாகத்தான் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று என் குழந்தை என்னிடம் கோபம் கொண்டது. என் அன்பு குழந்தையே, அன்று அந்த கோபம்தான் இன்று உன் அப்பா உன் அம்மாவை உன்னை ஏமாற்றி ஏமாற்றி உறவிற்கு இந்த தண்டனையை அளித்து விட்டேன். ஆனால் நீ அதை கனவில் கூட நினைத்து பார்க்காத அளவிற்கு என்னுடைய லீலைகள் உன்னை ஏமாற்றிய உறவிற்கு நடந்தது. என்னவென்று சொல்கிறேன், பொறுமையாக கேள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை ஏமாற்றி எப்படி உன்னை மரண வழியில் துடிக்க வைத்தார்களோ அதைவிட மிகப்பெரிய மரண வழியில் அங்கு இப்பொழுது அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியமானது தாயே என்று நீ என்னிடம் கேட்கலாம். என் குழந்தையே, கர்ம வினை என்பது நிச்சயமாக எவரையும் விட்டுவிடாது. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் தேடிக்கொண்டு போய் கொடுக்கும். கெட்ட விஷயமாக இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயத்தை செய்தார்களோ அதைவிட பல மடங்கு கர்ம வினைகளை அவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் வந்தே கொடுத்தே விடும். ஆனால் உன்னை ஏமாற்றியது ஒரு பாகம்தான். சில நபரின் பேச்சை கேட்டு உன் உறவு உன்னை அலட்சியப்படுத்தியதும், தேவையற்ற செயல்களை செய்கிறாய் என்று தேவையற்ற விஷயங்களை பேசி உன் எப்பேற்பட்ட நல்ல உள்ளத்தை கண்ணாடி உடைப்பது போல் உடைத்தார்கள் அல்லவா? இப்பொழுது உன் உறவின் மனதையும் ஒருவர் பல கண்ணாடிகளை உடைப்பது போல் உடைத்து விட்டார். அதனால் இப்போதுதான் உன் உறவிற்கு புரிகிறது, நாம் ஒருவரை அன்று அப்படித்தானே ஏமாற்றினோம் என்று. அவர்களுக்கு எப்படி வலித்து இருக்குமோ அந்த பாவத்தில் தான் இப்பேற்பட்ட கஷ்டங்களை இப்பொழுது நான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று. இப்படிப்பட்ட கஷ்டத்தை வாழ்வதை விட நான் மரணம் மேல் என்று அப்பேற்பட்ட பரிதாப நிலையில் உன் உறவு இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறது. உன்னை நினைத்து ஏன் என்றால் உன்னை அப்படியே ஏமாற்றினார்களே, அதை விட பல மடங்கு தண்டனையை இப்பொழுது அவர்கள் வாழ்வில் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது என் அன்பு குழந்தைக்கு தெரியாமல் என் வாழ்க்கையில் நான் நல்லது நினைத்ததற்கு எனக்கு நீங்கள் தண்டனை கொடுத்து விட்டீர்கள் தாயே. ஆனால் என்னை ஏமாற்றியவர்கள் அங்கு ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் குதூகலமும் சந்தோஷமாகவும் இருக்கிறார்களே. நீதிக்கு கிடைத்த பரிசு இதுதானா? என் உண்மைக்கு கிடைத்த பரிசு இதுதானா? நீங்கள் இருக்கின்றீர்களா இல்லையா என்று என் அன்பு குழந்தை என்னிடம் கோபித்துக் கொள்கிறது. என் குழந்தையே, உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். இத்தனை காலமும் உன்னை பொறுமையாக இரு என்று சொல்லியதன் காரணம் உன்னை ஏமாற்றியவர்களுக்கு கால அவகாசம் கொடுத்திருந்தேன். அவர்களை திருப்பிக் கொள்வதற்காக, திருத்திக் கொள்வதற்காக. ஆனால் அவர்களோ தவறை திருத்திக் கொள்ளாமல் திருப்பி திருப்பி தவறு செய்து கொண்டே இருக்கிறார்கள். எவருடைய பேச்சுகளையும் மதிப்பதில்லை. எதை செய்ய வேண்டும் என்றாலும் யோசிக்காமல் தவறான முடிவுகளை எடுத்து இன்று உன் வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள். நாம் அனுபவித்த தண்டனைகளுக்கு இப்பொழுது மனம் திறந்து இருக்கிறார். அந்த மனம் திறந்தும் தருணத்தில் இவர்களிடம் நாம் பேசலாமா பேசக்கூடாதா? நாம் பேசினால் அவர்கள் நம்மிடம் பேசுவார்களா அல்லது பேச மாட்டார்களா என்று அதிலும் பாதி குழப்பத்தோடும் கண்ணீரோடும் இருக்கிறார். உன்னை ஏமாற்றிய உறவுகள், ஆனால் என் அன்பு குழந்தையே, உன்னை ஏமாற்றிய உறவுகள் இப்பொழுது மனம் திருந்தி வாழ்க்கையில் ஏதோ ஒரு உண்மையான உறவு, எது பொய்யான உறவு என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் எடுத்த பேச்சு கூட பேசக்கூட நேரிடும். உன்னோடு சேர்ந்து வாழ என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் அடுத்த பேசக்கூட நேரும். உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு கூட அதிக வாய்ப்புகள் உண்டு. அதனால் இப்பொழுது நீ என்ன முடிவு எடுக்கப் போகிறாய் என்று உன் கரங்களிலேயே நான் அதை விட்டு விடுகின்றேன். என்னிடம் சொல்ல வேண்டிய விஷயங்கள் உன்னுடைய பிரார்த்தனைகளின் பதிலை கூடிய விரைவில் நான் உனக்கு கொடுப்பேன். எது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உன் அம்மாவிடம் உன் மனதில் பட்டதை அப்படியே சொல்லிவிடு. அதற்கான பதிலை உன் தாய் நாளையே கொடுக்கின்றேன். என் குழந்தையே, கூடிய விரைவில் என் கையில் இருந்து மிகப்பெரிய விஷயத்தை நீ பெறப்போகிறாய். உன்னுடைய கண்ணீர் அனைத்தும் ஆனந்த கண்ணீராய் மாறப்போகிறது. அதனால் தைரியமாக இரு. கூடிய விரைவில் அனைத்தும் நல்லதாக நடக்கும். சில உறவுகளால் பல கஷ்டங்களையும் பல கண்ணீரையும் சிந்தித்து விட்டாய். இனிமேல் தைரியமாக இரு. உன் கண்ணீருக்கு பலனாய் நான் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தருணமும் மாற்றம் உண்டாகும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் உண்டாகும். நீ எதை நினைத்தும் இனி கலங்க வேண்டாம். அவர்கள் அப்படி உன்னிடத்தில் வந்தால் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ யோசித்து ஒரு முறைக்கு 100 முறை யோசித்து செயல்படு. ஐயோ, நாம் உறவு நிமிடத்தில் வந்து விட்டார்களே என்று உடனே அவர்கள் சொல்வதையெல்லாம் கேட்டு மீண்டும் கண்ணீர் வடிக்க ஆரம்பித்து விடாதே.
ஏனென்றால் அவர்கள் உன்னை முழுமையாக ஏற்றுக்கொண்டாலும் முழுமையாக திரிந்து விட்டார்களோ என்பது நீ அவர்களோடு பழகும் போதுதான் உனக்கு புரியும். உனக்கு என்ன வேண்டுமானாலும் உன்னுடைய பிரார்த்தனையில் வை. உனக்கு என்ன கேள்வி கேட்க வேண்டுமானாலும் உன்னுடைய பிரார்த்தனையில் வை. அதற்கு எப்பொழுதும் பதில் கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், உன் அருகிலேயே தான் இருக்கின்றேன். இனி நீ எதை நினைத்தும் கலங்க வேண்டாம், எதற்காகவும் வருந்த வேண்டாம். நல்லதே நினை, உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இதுவரை நீ அழுது கொண்டிருந்த நாட்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி வரப்போகும் நாட்கள் உனக்கு நல்லதாகவே அமையும். உன்னுடைய வராகியானவள் எப்பொழுதும் உன்னுடனே இருந்து உனக்கான அனைத்தையும் நான் சரி செய்து கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தால் போதும். உனக்கு கஷ்டம் வரும் நேரங்களில் எல்லாம் என்னுடைய நாமத்தை நீ உறக்கச் சொல்லிக் கொண்டே இரு. இந்த தாயை மீறிய சக்தி உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் கிடையாது. என்னுடைய நாமத்தை நீ சொல்லிக்கொண்டே இருப்பாய். அப்படியானால் உன்னை நெருங்குகின்ற ஆபத்து வந்த வழி தெரியாமல் பறந்து போகும் என்பதை நீ நினைவில் வைத்து, என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எப்பொழுதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் பயப்பட வேண்டாம். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய நாட்களை கடந்து வா. கிளம்பி விட்டேன். இனி உனக்காக மட்டுமே நான் இருக்கப் போகின்றேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி தரப்போகின்றேன். நீ எது நடக்காது என்று எண்ணினாயோ அது ஒவ்வொன்றாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். சந்தோஷமான வாழ்க்கை உன் வாழ்க்கையில் ஆரம்பிக்கப் போகின்றது. எல்லாம் நன்மையாகவே நடக்கப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.